மனக்கோயில் நாயனார் மனசிலேயே கோயில் கட்டினார். சிவபெருமான் ராஜா கட்டின கோயிலுக்கு போகாம அவருடைய மனக்கோயிலுக்கு தான் போனார். இன்று அமாவாசை. நீங்கள் நாம் அனைவருமே ஆன்மீக சிந்தனையிலே கூடியிருக்கிறோம் என்றால் இது மனக்கோயில் தான். மூலவர் வந்து கொண்டிருக்கிறார், ஈஸ்வரன் தான். தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மேடையிலே தெய்வங்கள் வீற்றிருக்கிறார்கள். கரு நாகராஜன் அவர்கள் இருக்கிறார்கள். தலைவர் CPR அவர்கள் உரையாற்றி சென்றிருக்கிறார்கள். எச் ராஜா அவர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். நம்முடைய தெய்வங்கள் எல்லாம் உரையாற்றிய தருணத்திலே இங்கே அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகர்ஜி இருப்பதாக சொன்னார்கள். என்னுடைய கண்களுக்கு தரிசனம் கிடைக்கவில்லை. எப்போதுமே அடிக்கல் காட்சிக்கு தெரியாது, அஸ்திவாரம் காட்சிக்கு தெரியாது. அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகர்ஜி அவர்களுக்கும் வரக்கூடிய மூலவர் அண்ணாமலை அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் எதிரே இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். அனைவரும் மிகுந்த வேதனையோடு சொன்னார்கள். அதனுடைய சுருக்கம் என்னவென்றால், கிராமத்திலே சொல்லுவார்கள், ஊர் பிடாரிய ஒண்ட வந்த பிடாரி விரட்டுது சொல்லுவாங்களா இல்லையா? ஊர் பிடாரிய ஒண்ட வந்த பிடாரி விரட்டுது. நீங்க தமிழகத்தையே கிராமமா நினைச்சுக்கீங்க, இந்தியாவையே ஒரு கிராமமா நினைச்சுக்கிடுங்க. ஊர் பிடாரிங்கிறது எது? ஹிந்து தர்மம். ஒண்ட வந்த பிடாரி தெரியும்ல, புரிஞ்சிச்சுல்ல? ஆமா. தென்னந்தோப்புல 1000 தென்னை மரங்கள் நிற்கின்றன, 5-6 பலா மரங்கள் இருக்கிறது, சில மாமரங்களும் இருக்கின்றன. இது என்ன அப்படின்னு கேட்டா, இது மா பலா மா பலா தென்னை தோப்பு அப்படியா சொல்லுவீங்க? தென்னந்தோப்புன்னு தான் சொல்லுவீங்க. இந்தியா ஹிந்துக்களுடைய நாடுதான். இங்க ஊர் பிடாரி ஹிந்து தர்மம் தான்.
விவசாயிக்கு முக்கியமான வேலை களை எடுக்கிறது. களை எடுத்தாதான் பயிர் வளரும். ஆன்மீக மனிதனுக்கு தேவையான்னு கேட்டா தேவை. எதுக்கு? வியாபாரத்தில் வெற்றி அடைகிறதுக்கு, பள்ளிக்கூடத்தில் பாஸ் ஆகிறதுக்கு, அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கு, வேலையை செய்து முடிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே ஆன்மீகம் தேவை. அந்த ஆன்மீகம் உலகம் முழுமையும் அந்த ஆன்மீகத்துக்கான ஒரு மையம் எங்க இருக்குன்னா அது பாரத நாட்டுல தான் இருக்கு. பாரத நாட்டுல எங்க இருக்கு? மண்ணுக்கடியில இருக்கா? இல்ல, நம்ம மனங்கள்ல இருக்கு. மனங்கள்ல இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை நாம, ஆன்மீகம் என்கின்ற பயிரை நாம களைய புடுங்கி காப்பாற்றணும். அல்லது களையில இருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்கிறோமோ? சில களைகள் வந்து கண்ணுக்கு தெரியறது இல்ல, பார்த்தா பயிர் மாதிரியே இருக்கு. திருமுருகன் காந்திங்கிறான், சீமான்ங்கிறான், உதயகுமார்ங்கிறான், மனுஷபுத்திரங்கிறான். நீங்க கிட்ட போய் பார்த்தா சாகுலமிதா இருக்கிறான், செபஸ்தியானா இருக்கான். அந்த கலை கலை கலையா தன்னை காட்டிக்கல, பயிரா காட்டுது. அதனால நாம எச்சரிக்கையா இருக்கணும். இங்கிலீஷ் சினிமா ஒண்ணு நான் பார்த்தேன், பேய் படம். அந்த பேய் படம் என்னன்னா, ஒரு பேய் இருக்கு, ஒரு குடும்பத்துக்குள்ளாடி வருது. குடும்பத்தை காலி பண்றதுதான் அதனுடைய எண்ணம். உள்ள வந்து அப்படியே பாக்குது, ஆகாயத்துல இருந்து பாக்குது. அம்மா இருக்காரு, அப்பா இருக்காரு, மூத்த பொண்ணு இது, அப்புறமா அடுத்த பையன், அவன் பொண்டாட்டி, சின்ன குழந்தை, யாருக்கிட்ட நம்ம போகலாம் அப்படின்னு பேய் யோசிக்குது. அந்த மூத்த பொண்ணுகிட்ட போய் உள்ள போய் பூந்துச்சு. உள்ள போய் பூந்துச்சு. தங்கச்சி பையனை கழுத்தை நெரிச்சு கொன்னுடுது. உள்ள புகுந்துருச்சு. சட்டசபையில ஒரு பேய் வந்து பூந்திருந்த மாதிரி இருக்கு. யாரு? சபாநாயகர். ஆமா, அவரு என்ன சொல்றாரு? ஆளுநர் உரையாற்ற வர்றதுக்கு முன்னாடியே எதிர்ப்பு கோஷம் போடுறான். சபாநாயகர் வேலை என்ன? ஏய் சத்தம் போடாதுங்கோ, வெளியே போய் பேசு, வெளியில பண்ணு, போ, யார் எங்க கட்டப்படாது சொல்லணும்ல. அவர் அதை சொல்லல, அந்த பேய் தான் அதை செய்யுது.
எல்லாரும் பேய் மு.க. ஸ்டாலின் அங்கேயும் அந்த பேய் உள்ள போயிடுச்சு. அவரு அமைதி, ஆளுநர் உரையாற்றட்டும், உங்களுக்கு பிடிக்கலன்னா போங்க சொல்லணும்ல, சொல்லல. அந்த அப்பாவு பேய் என்ன சொல்லுது? இந்த கவர்னர் மதச்சார்பற்ற தன்மைக்கே எதிராக பேசுகிறார். என்ன பேசினாரு? அவரு சனாதனம் பேசினாரு. சனாதனம் மதச்சார்பற்ற தன்மைக்கு எதிரானதா? சனாதனம் என்பது இந்திய தன்மை. சனாதனம் என்ன? எல்லோரிடமும் இறைவன் இருக்கிறான், அன்றும் இருக்கிறான், இன்றும் இருப்பான், நாளைக்கு இருப்பான், எப்பவுமே இருப்பான். எல்லாருக்கும் இருக்கிறவன் தான். அல்லாவும் எங்க சாமி தான், இயேசுவும் எங்க சாமி தான், சிவனும் எங்க சாமி தான், பெருமாளும் எங்க. அதுதான் சனாதன தர்மம். சனாதன தர்மத்தை பேசினா, ஊர் பிடாரிக்க குணத்தை பேசினா அது உள்ளூரிலே குற்றமா? அப்ப அப்பாவும் அப்படி பேசுறாருன்னா, சபாநாயகர் அப்படி பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? பேய் உள்ள புகுந்திருக்கு. என்ன, நாம எச்சரிக்கையா இருக்கோம். எந்த பேய் எங்க புகுந்து வரும்னு நம்ப முடியாது. என்ன, யாருக்கிட்டையும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள திரும்பி பாருங்க, பேய் புகுந்திருக்கலாம். ஆமா ஆமா. என்ன, எனவே ஊர் பிடாரியை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஊர் பிடாரியை நாம காப்பாற்றணும். மகாபாரதத்துல ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். மகாபாரதத்திலே கண்ணன் மதுராவுல சிறைச்சாலையில பிறந்து கோகுலத்தில வாழ்ந்தார். கம்சனுக்கு கண்ணன் நமக்கு நீதி புகட்ட வந்திருக்கிறான். என்ன நீதி? காலி பண்றதா நீதி? நிறைய தப்பு பண்ணிட்டோம்னா தூக்கு தண்டனை தான். கொஞ்சமா தப்பு பண்ணா அதுக்குரிய தண்டனை, நிறைய பண்ணிட்டா தூக்கு தண்டனை தானே. தூக்கு தண்டனை கொடுக்க வந்திருக்கிறான் கண்ணன். அதனால கண்ணனை கண்டுபிடிச்சு கொலை செய்யணும்னுக்கிட்டு பூதனைங்கிற ஒரு பெண்ணை, ஒரு அரக்கிய அழகான தாயா, பூதனைங்கிற தாய் வடிவில ஒரு அம்மா வீட்டுக்குள்ள போறா. வீட்டுக்குள்ள போய் கண்ணனுக்கு வயசுல இருக்கிற குழந்தைய வாங்கி பால் கொடுக்கிறா, விஷப்பால் கொடுத்து குழந்தைய அங்கேயே படுக்க வச்சுக்கிட்டு வெளியே வாரா. வெளியே வந்த உடனே ஐயோ என் குழந்தை செத்து போச்சே அப்போது அழுறாங்க. அதே புதனை அடுத்த வீட்டுக்கு போறா.
அங்கேயும் ஒரு குழந்தையை எடுத்து அணைச்சு பால் கொடுக்கிறான். பால் கொடுத்து படுக்க வச்சுக்கிட்டு வெளியே வந்துடுறான். அவன் வெளியே வந்தவன ஐயோ என் குழந்தை செத்து போச்சு, இப்படி 100 குழந்தையை கொண்டு வர்றான். நான் கடைசி ஒரு குழந்தைய எடுத்து பால் கொடுத்தான். அந்த குழந்தை நம்ம அண்ணாமலை மாதிரி குழந்தை. அது அவளையே கொன்னிடுச்சு அந்த குழந்தை. எங்க மு க ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் கோயிலுக்குள்ள போறாங்க. அங்க பட்டாச்சாரியரும் ஐயர்வாளும் நீ பல்ல காட்டுறான், பூரண கும்ப மரியாதை கொடுக்கிறான், பூஜை பண்றாங்க, பிரசாதம் சாப்பிடுறாங்க, வெளியே போறாங்க. பக்கத்து தெருவுல ஐயோ எங்க கோயில உடைஞ்சிட்டாங்களேன்னு உட்காரி வைக்கிறாங்க. துர்கா ஸ்டாலின் அப்படியே சிவன் கோயிலுக்கு போறாங்க. அங்க குருக்கள் எல்லாம் என்ன, குருக்கள் எல்லாம் கும்ப மரியாதை கொடுக்கறாங்க, என்ன பிரசாதம் கொடுக்கறாங்க, கும்பிட்டுட்டு வெளியே வராங்க. மூணாவது தெருவுல ஐயோ எங்க ஊரு கோயில உடைஞ்சிட்டாங்களே, என்ன புரியுதா? புரியுதா இல்லையா? பூதனை என்ன நல்ல பொண்ணா? அவள் அரக்கர் குல பெண்மகள், அரக்க குலத்தை சார்ந்தவள், நல்ல பொண்ணா வேஷம் போட்டிருந்தான், குங்குமம் வச்சு பொட்டு வச்சு, என்ன அமலா பால், அவங்களதான் சொல்றேன், அமலா பால் கோயிலுக்குள்ள விடல, கேரளாவில் கோயிலுக்குள்ளாடி இந்த தென்னந்தோப்பு இளநிய யார் வேணாலும் சீவி சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம். ஆனா இந்த தென்னுக்கு நான் விஷம் வைக்க மாட்டேன்னு எழுதி கொடுத்துக்கிட்டு சாப்பிடணும். யாரு வேணாலும் ஹிந்து கோயில்ல போய் தரிசனம் பண்ணலாம். ஆனா நான் ஹிந்து மதத்தின் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போகலாம். என்ன புரியுதா? அது சந்தேகம் இருக்கிறவங்களுக்கு மட்டும். இயேசுதாஸ் மேல சந்தேகம் இருந்தது, அமலா பால் மேல சந்தேகம் இருந்தது. நீ எழுதி கொடுத்துட்டு போக வேண்டியதுதானே. என்ன ஏன் எழுதி கொடுக்கல? ஏன் எழுதி கொடுக்கல? நாங்க அல்லாவை ஏத்துக்கிறோமே, நாங்க இயேசுவை ஏத்துக்கிறோமே, நீங்க ஏன் ஏத்துக்கல? நாங்க ஒண்ட வந்த பிடாரியையும் அரவணைக்கிறோமே, நீங்க ஏன் ஊர் பிடாரிய விரட்டுறீங்க?
இந்த கேள்வி உங்க மனசுல இருக்கணும், எப்பவே இருக்கணும். இந்த கேள்வியுடனே நாம் வாழ வேண்டும். இந்த கேள்வியுடனேயே நாம் அரசியல் செய்யணும். ஏன்னா ஆன்மீகம் மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு அவசியமானது. என்ன ஹிந்து மத ஆன்மீகம், என்ன நம்ம ஊர் பிடாரி, அதனுடைய பண்பு, அதுக்கு இணை உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. இதை நம்மகிட்ட இருந்து தட்டி பறிக்கிறதுக்காக அந்த ஒண்ட வந்த பிடாரிகள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை, அவர்களுடைய மார்வேடம் போட்டு வரக்கூடிய செயல்பாடுகளை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும், வெற்றி கொள்ள வேண்டும் என இந்த தருணத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த்.